விருச்சிக ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பெரும்பாலும் வந்துக்கிட்டு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசிக்காரங்க தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே விருச்சிக ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதியே முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மே மாதத்தில் வருட கிரகங்களுடைய பயிற்சி எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை மட்டும் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மே மாத இறுதியில் உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு விருச்சிக ராசிக்காரங்க போக போறீங்க. ஏன்னா கடந்த மூன்று வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து பெரிதாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லாத ராசி அப்படின்னா அது முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்காரங்க தான். நிறைய கடன் பிரச்சனை, தொழில பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா பக்கமும் எங்கே திரும்பினாலும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை சந்திச்சுட்டு தான் இருக்கிறீங்க. எப்படா எங்கள் வாழ்க்கை மட்டும் ஏன் விருச்சிக ராசியில் நம்ம ஏன் பிறந்தோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு தான் நிறைய விருச்சிக ராசிக்காரங்க நினச்சிட்டு இருக்கீங்க. பேசாமல் விருச்சிக ராசியில் பிறக்காம வேற ராசியில் பிறந்தா கூட கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கலாமே அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறீங்க. கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து விருச்சிக ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்ன ஒன்று வந்து கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு, உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி இந்த சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பயிற்சி மூலமாக குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்க போக போறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ நீங்கள் படித்த படிப்புக்கு சம்மந்தமே இல்லாத வேலை, உங்களுக்கு பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க குடும்ப கஷ்டத்துக்காக. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்கும் போது ரொம்ப வந்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. புதிய பதவி புதிய பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் அந்த திருமண நிலையில் நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சந்தித்த ராசி அப்படின்னா முழுக்க முழுக்க அது விருச்சிக ராசிக்காரங்க தான். இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிடுறாங்க. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணம் ஆகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டில் சைடுலேருந்து நிறைய எதிர்பார்ப்புகளை எதிர்பார்க்குறாங்க. அதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. நல்ல ஜாப் இருக்கணும், நல்ல வேலை இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், சொத்து பத்து வேணும், இந்த மாதிரி நிறைய டிமாண்ட் பண்ணுறதுனால நிறைய விருச்சிக ராசி ஆண்கள் வந்து திருமணமாகாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமைய போகுது.
வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது சொந்தக்காரங்க நம்மளை தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து நிறைய பேர் இது பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, நாங்களும் மே எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது சாமி, ஆறு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, கோயில் கோயிலாக போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கோம், எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு நிறைய விருச்சிக ராசி நேயர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ஆண்டுக்குள்ள விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒருமுறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் அந்த காதலில் அதிகமான தோல்வி சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த லவர்ஸ்குள்ள திடீர்னு ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு சண்டை சச்சரவு மூலமாக பிரிஞ்சிருவாங்க. இல்லை வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து அதுக்கு வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க, தடை போடுவாங்க. ஏன்னா கேஸ்ட் வேற, வசதி இல்லை, வேண்டாம் அப்படின்னு ஏதோ ஒரு ரீசனை சொல்லி தட்டி கழிச்சிருவாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. ஏன்னா நம்ம குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க மாட்டேங்குது, சொந்தக்காரங்க வீட்டில் எல்லாம் எல்லார் வீட்லையும் வளைச்சு வளைச்சு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்க பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் சார்ந்த பிரச்சனையால் பெரும்பாலும் சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போவாங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டே இருக்கும். அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு உடல் சார்ந்த பிரச்சனையால் பெரும்பாலும் தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது நீங்கள் தான். வரக்கூடிய நாட்களில் இந்த உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றங்கிறதே கிடையாது கடந்த காலகட்டங்களில். இப்போ நீங்கள் போய் ஒரு விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா அப்படிங்கிறது கடனாக சொல்லுவாங்க.
எப்படா அந்த அஞ்சு லட்ச ரூபாய் கட்டி முடிக்க போகிறது, கடனாக வட்டி மேலே வட்டி அப்படி குட்டி மேலே குட்டி போட்டு கடனே கட்ட முடியாத நிலைமையில உட்காந்துருக்குமே, எப்படியாவது கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும் சாமி, கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக நீ வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு நல்ல ஒரு உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் போக போகிறீங்க. கண்டிப்பாக இந்த வருடத்துக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் புதிதாக ஒரு நபர் ஒருவர் வர போகிறார். அந்த நபர் உங்களுடைய நண்பராக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், இல்லை தெரிஞ்ச நபராக இருக்கலாம், சொந்தக்கார நபராக இருக்கலாம். இவர்கள் மூலமாக நல்ல ஒரு இத்தனை நாட்கள் தடுமாற்றத்தோடயே இருந்திருப்பீங்க. இந்த நபர் உள்ள உங்கள் வாழ்க்கையில் வரும்போது நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இந்த நபர் உங்களை கண்டிப்பாக வழிநடத்தி செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது.